இன்றைய அதிரடி ஆஃபர் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய அதிரடி ஆஃபர் என்னவென்று பார்ப்போம் வாருங்கள். முந்நூறு ரூபாய் மதிக்கத்தக்க அழகிய டார்ச் லைட் ஒன்று வாங்கினால் நூற்றி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க கொடிக்கம்பு லைட். இது போட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க, வல்லம் போட்டில் வந்து வலைக்கு பாதுகாப்பாக யூஸ் பண்ணுவாங்க இந்த லைட்டு. இந்த லைட்டு தனியாக வாங்கினா நூற்றி ஐம்பது ரூபா. இன்றைக்கி இந்த முந்நூறுரூவா மதிக்கத்தக்க டார்ச் லைட் வாங்கும்போது இந்த லைட்டு உங்களுக்கு ஆஃபர் இலவசம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க ப்ளூடூத் நெக்பேண்ட் ஒன்று வாங்கினால் இரநூற்றி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க எலக்ட்ரிக்கல் கேஸ் லைட்டர் ஒன்று முற்றிலும் இலவசம். ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிக்கத்தக்க Realme C seventy one four G mobile, four G B RAM, sixty four internal memory கொண்ட இந்த மொபைல் ஒன்று வாங்கினால் அறநூறு ரூபாய் மதிக்கத்தக்க ட்ரிம்மர் ஒன்றும் ஐநூற்றி ஐம்பது ரூபாய் மதிக்கத்தக்க ப்ளூடூத் நெக்பேண்ட் ஒன்றும் முற்றிலும் இலவசம். ஆயிரத்தி நானூறு ரூபாய் மதிக்கத்தக்க போட் இயர்பட்ஸ் ஒன்று வாங்கினால் அறநூறு ரூபாய் மதிக்கத்தக்க எஃப்எம் ரேடியோ ஒன்று முற்றிலும் இலவசம். அனைத்து விதமான ஆஃபர்களுக்கும் முந்துங்கள், ஸ்டாக் உள்ளவரை மட்டுமே. நம்ம கடை எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம், தருவைக்குளம் பஸ் ஸ்டாண்டில் இருக்குது. நம்ம கடை ஃபோன் நம்பர் இந்த வீடியோவை இணைச்சு வைக்கிறேன். மீண்டும் சிறப்பான வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.